தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு கிடைத்தது சின்னம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். எந்த சின்னம் கேட்டாலும் எங்களுக்கு அதை கொடுக்கறதில்ல, நாங்கள் கேட்குற சின்னத்தை வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்றாங்கன்னு சொல்லிட்டு வேதனையோட அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசியிருந்தார். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இந்த சின்னம் எதிர்பார்க்குறாங்க அந்த சின்னம் அப்படின்லாம் இல்லை, உண்மையாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. இதற்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ ரிக்ஷா தான் கிடைக்க போகுது அப்படின்னு எல்லாருமே முடிவு செய்திருந்த வேளையில் நாடாளும் மக்கள் கட்சின்னு ஒரு கட்சிக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து கரும்பு விவசாய சின்னமே நமக்கு கிடைச்சிடணும், அதற்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீட்டில் ஈடுபடுவோம்னு சொல்லிட்டு ஒரு முறை இரண்டு முறை இல்லை, மூன்றாவது முறையாக உச்சநீதிமன்றத்தை நாடியும் கூட நமக்கான அந்த வழக்கு எடுத்து பார்க்குறதுங்கிறது பார்த்திங்களா அது வந்து நிலுவையிலே இருக்கிறதால நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ரொம்ப குறைவான நாட்களே இருக்கிறதால நம்ம சீக்கிரம் அதை வந்து கைப்பற்றி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்துட்ருக்க, இன்னொரு பக்கம் வந்து நம்ம தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்தும் ஏதாவது ஒரு சின்னத்தை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து அதற்கான விஷயத்தையும் முன்னெடுத்திருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு நேற்றைய தினம் ஒதுக்கியிருக்கிற சின்னத்துடைய அட்டவணை பட்டியல் வெளியாகிருக்கு. அதில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கி இருக்கிறதா வந்து பதிவு செய்திருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் முழுக்க முழுக்க இந்த செய்தியை அனைத்து ஊடகங்களும் பதிவு செய்தாச்சு. அதனால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் அப்படிங்கிறதுல நமக்கு தெளிவாக இதில் நமக்கு புரிய வருது. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறது நாளைய தினம்தான் அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற செய்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. அதற்காக காத்துட்ருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை லீக் பண்ணி எல்லாருக்கிட்டையும் இதை தெரியப்படுத்துறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லதாக தான் அமைஞ்சது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டால் இன்றைய தினத்திலிருந்தே நம்ம வந்து இதை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். மூளை முடுக்கெல்லாம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தை வந்து கொண்டு போய் செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளின் கடமையாக தான் நான் பார்க்குறேன். அதனால் அனைத்து உறவுகளும் இறங்கி இந்த இடத்துல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாமல் வேலை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். மைக் சின்னம் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். இந்த மைக் சின்னத்தை முடிந்த அளவுக்கு அனைவருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் டிபி வைங்க, உங்களுடைய அனைத்து சோஷியல் மீடியாக்களையும் ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செய்கிற மாதிரியான விஷயமா. உதவின்லாம் கிடையாதுங்க, நம்ம செஞ்சு தான் ஆகணும், கடமை, அவ்வளோதான். இது அதுக்கு மேலே தான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதை மேலே அதாவது தமிழ் தேசியத்தின் மேலே பற்று இருக்கவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் தமிழ் தேசியவாதிகள் இதை செய்தே ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள்னு வச்சுக்கோங்க. நீங்கள் செய்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் இந்த சின்னம் ஒதுக்கி இருக்கிறத பற்றி உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.